ஸ்பான்சர்ட் பை நெட்கோ ஸ்டுடியோ வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். திருப்பத்தூர் சுவீடிஷ் மிஷன் மருத்துவமனை, சிவகங்கை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், காரைக்குடி அக்னி சிறகுகள் மக்கள் நலச்சங்கம் மற்றும் வள்ளல் அழகப்பர் இளையோர் சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் காரைக்குடி ஶ்ரீ இராமலிங்க சௌடாம்பிகை அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. பாரத ஸ்டேட் வங்கியின் ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்கு துவங்கப்பட்டது. அஞ்சல் துறையின் மூலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உள்ளவர்களுக்கு சேமிப்பு திட்டங்களை பற்றி விளக்கி பொதுமக்களுக்கு கணக்கு துவங்கப்பட்டது. இம்முகாமில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்ட பயனாளிகள் கண்டறிந்து அட்டை இல்லாதவர்களுக்கு விண்ணப்படிவம் வழங்கி அட்டை வாங்க வழிவகை செய்யப்பட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.